நாராயண நாராயண ஜெய கோவிந்த ஹரே, நாராயண நாராயண ஜெய கோபால ஹரே.
வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாளின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் இயற்கை எழில் கொஞ்சும் kanyakumari மாவட்டத்தில் அமைந்துள்ள திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். kanyakumari மாவட்டத்தில் nagercoil இலிருந்து தக்கலை வழியாக திருவனந்தபுரம் செல்லும் வழியில் சுமார் 26 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இவ்வாலயம்.
நாராயண ஓ.
இத்தலமானது திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ள பத்மநாப சுவாமி திருக்கோவிலை விட பழமையான தலம் என்று கல்வெட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றது. இத்தலத்தின் கருவறையில் பெருமாள் பள்ளிகொண்ட கோலத்தில் சுமார் 22 அடி நீளமான சிலாரூப திருமேனியாக பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். இந்த பெருமாள் திருமேனியானது 16,008 சாலக்கிராம கற்களைக் கொண்டு கடுசர்க்கரை என்ற மூலிகை கலவையினால் செய்யப்பட்டதாக அறியப்படுகிறது. இத்தலத்தின் கருவறையில் 3 வாயில்கள் காணப்படுகிறது. அதாவது பெருமாளின் திருமுகத்தை தரிசிக்க ஒரு வாயில், திருக்கரத்தை தரிசிக்க ஒரு வாயில் மற்றும் திருப்பாதத்தை தரிசிக்க ஒரு வாயில் என்று 3 வாயில்கள் காணப்படுகிறது. கேரள கட்டடக்கலையில் கட்டப்பட்டுள்ள இத்தலத்தில் திரு விளக்குகளை கையில் ஏந்தி நிற்கும் பாவைகள் வடிக்கப்பட்ட பல்வேறு தூண்கள் தாங்கும் மிகப்பெரிய சுற்றுப்பிரகாரம் காணப்படுகிறது. பெருமாள் சைனகோலத்தில் அருள்பாலிக்கும் இத்தலத்தை சுற்றி பரளியாறு மற்றும் கோதையாறு வட்ட வடிவில் ஓடுவதால் இத்தலத்திற்கு திருவட்டாறு என்ற பெயர் வந்ததாக அறியப்படுகிறது.
பெருமாள் அதாவது நாராயணன் உலகத்தை படைத்து அதன்பின் பிரம்மாவை படைத்து உலகத்தில் உயிர்களை தோற்றுவித்தான் என்ற புராணத்தின்படி பொதுவாக சைனகோலத்தில் அருள்பாலிக்கும் பெருமாளின் நாபியிலிருந்து தாமரை மலர் ஒன்று உதிப்பது போலவும் அதில் பிரம்மாவின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இத்தலத்தில் மேற்கு நோக்கி சயனகோலத்தில் அருள்பாலிக்கும் பெருமாளின் நாபியில் தாமரை மலரும் பிரம்மதேவனின் சிலையும் அமைக்கப்படவில்லை. எனவே இப்பெருமாள் உலகத்தை தோற்றுவிக்கும் முன் இருக்கும் கோலத்தில் அருள்பாலிப்பதாகவும் இவருக்கு ஆதிநாராயண பெருமாள் என்றும் ஆதிகேசவ பெருமாள் என்றும் திருநாமம் வழங்கப்படுவதாக அறியப்படுகிறது. மக்களையும் தேவர்களையும் துன்புறுத்தி வந்த கேசன் கேசி என்ற அரக்கர்களை அழித்த பெருமாள் அவர்களை அழித்த பிறகு மக்களை காக்கும் பொருட்டு இத்தலத்தில் பள்ளி கொண்டதாக புராணங்கள் கூறுகிறது. இத்திருக்கோவிலுக்கு எதிரே குலசேகர ஆழ்வாருக்கு சன்னதி காணப்படுகிறது. இவர் இத்திருக்கோவிலுக்கு பல திருப்பணிகள் செய்துள்ளதாகவும் அறியப்படுகிறது. இத்தலத்திலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் குமரிக்குற்றாலம் என்று அழைக்கப்படும் திற்பரப்பு நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது. மேலும் குமரி மாவட்டத்தில் 12 சிவராத்திரி சிவாலயங்களாக அறியப்படும் திற்பரப்பு மகாதேவர் ஆலயமும் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியின் அருகிலேயே அமைந்துள்ளது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.